தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை ஜனவரி 15, 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி ஜனவரி 15ஆம் தேதி அவனியாபுரத்திலும், அதைத் தொடர்ந்து பாலமேடு, அலங்காநல்லூர் என அடுத்தடுத்து ஜல்லிக்கட்டு போட்டிகளானது நடைபெற உள்ளது. 2023ஆம் ஆண்டைப் போல இந்த ஆண்டும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட நிர்வாகமே நடத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஜனவரி 8ஆம் தேதி அவனியாபுரத்தில் அமைச்சர் மூர்த்தி மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஆகியோர் முன்னிலையில் பந்தக்கால் நடப்பட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான பணிகளானது தொடங்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியினை நடத்துவதற்கு சுமார் 26 லட்சம் ரூபாய் செலவில் வாடிவாசல் அமைக்கும் பணி, பார்வையாளர்களுக்கான தடுப்புகள், வாகன நிறுத்துமிடங்கள், காளைகளை அழைத்து வரும் பகுதிகள், வீரர்களுக்கான ஓய்விடங்கள், கலெக்ஷன் பாயிண்ட், குடிநீர், கழிப்பறை வசதிகள் உள்ளிட்டவைகளுக்கான ஏற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளது. 120 டன் எடையுள்ள சவுக்கு மரக்கட்டைகள், 150 பண்டல் சணல் கயிறுகள் கொண்டு 80க்கும் மேற்பட்ட பணியாட்கள் மூலம் பணிகளானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு புதிதாக காளைகளை அழைத்து வரும் பகுதியில் காயங்கள் ஏற்படாத வண்ணம் முதலில் மரக்கட்டைகளால் தடுப்புகளும் அதற்கு பின் இரண்டாவதாக பெரிய அளவிலான இரும்பு தடுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தடுப்பு அமைப்புகளால் காளைகள் பார்வையாளர்களின் பகுதிக்கு செல்ல முடியாத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி வீரர்களின் உடல்நிலையை கண்காணிக்க மருத்துவக் குழுவும், காளைகளை கண்காணிக்க கால்நடை மருத்துவக் குழுவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை 60% பணிகள் முடிக்கப்பட்டிருப்பதாகவும் மீதமுள்ள 40% பணிகள் ஓரிரு தினங்களில் முடிவடையும் என்றும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பணிக்குழு தெரிவித்துள்ளது.